Sonia win குரல்லேருந்து நான் உங்கள் சோனியா. பிக் பாஸில் லாஸ்ட் டைம் ஒரு சண்டை நடந்துச்சு பயங்கரமாக. அதாவது கிளாசிஃபிகேஷன் அருண் சொன்னோடனே டாஸ்க்காகவே கொடுத்துட்டாங்க, லேபர்ஸ் அண்ட் மேனேஜர்ஸ்னு. அதில் நிறைய பேர் வந்து ரொம்ப டாமினண்ட்டாக நடந்தாங்க. முதல்ல அந்த எட்டாக பிரிக்கும் போதே நான் சொன்ன மாதிரி அந்த எட்டாக பிரிக்கிறதுலேயே வந்து கரெக்டாக டாமினண்ட்டாக இருக்கிறவங்களாம் ஒரு பக்கமும், கொஞ்சம் சட்டிலாக கொஞ்சம் எப்பவுமே எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுறவங்க ஒரு பக்கமும் இருந்துட்டாங்க. அப்புறம் அது அதுக்கு மாதிரியே எவ்வளோ பாஸ் பண்ண, அதாவது வாய்ப்பு கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் பாஸ் தான் பண்ண போகிறாங்க. கரெக்டாக வாய்ப்பும் கிடைச்சோடனே அது எவ்வளோ தூரத்துக்கு பாஸியாக, அது எவ்வளோ தூரத்துக்கு டாமினண்ட்டாக யூஸ் பண்ண முடியும், அந்த த மேனேஜர்ன்ற திமுரோட கேட்டால் டாஸ்க்கு நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதில் வந்து கரெக்டாக மஞ்சரிக்கு வந்து அந்த பக்கம் தொழிலாளியாக போக வாய்ப்பு கிடைச்சோன்னா அது போகாமல் அவங்க திருப்பியும் மேனேஜர்லேயே இருந்தாங்க. மேனேஜர்லேருந்து எப்பவுமே அவங்க ஒரு தன்னை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஒரு அடுத்த பிளேயருக்கு ஒரு நல்ல பேரே கிடைக்காம இவ்வளோ ஃபோக்கஸ்டாக மற்றவங்க கிட்ட இருக்கிற குட்னஸ் எதையுமே கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆளாக இருக்கிறாங்க. அவங்க அப்பயும் போய் சண்டை போடுறாங்க. ராணவ அப்படி கையை தட்டி விடுறாங்க, கையை நீட்டி. ஏன்னா நம்ம ஆக்டர்ஸ் என்னும் போதும் பொதுவாக நம்ம வந்து இதுவாக எப்பவுமே கையை ஆட்டி பேசுறது வந்து இப்போ வந்து அது அவ்வளோ தூரத்துக்கு கையை நீட்டி பேசுறது வந்து அது ஒரு அந்த காலம். அந்த காலத்தில் இப்போ நம்மளாம் நான்லாம் குழந்தையா இருக்கும்போது டீனேஜரெல்லாம் கை நீட்டி பேசுறதுன்றது ஒரு பெரிய அவமானமாகவும் அது ஒரு ஒஃபென்சிவாகவே நினச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கையை நீட்டி பேசுறது நார்மலாக பேசும்போது இப்படி அது ஒரு மேனரிசமாகவும் ஒரு ஆக்டிவிட்டியாக தான் பார்க்குறாங்க. அதையுமே அவங்களுக்கு தப்பாக தெரிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி சௌந்தர்யா வந்து நீ டாஸ்க்கு தான் பண்ண, நீ மேனேஜராக பண்ண அப்படின்னு அவங்கள கன்சோல் பண்ணது முன்னாடி என்ன மேனேஜராக எதுவாக இருந்தாலும் ஹியூமனிட்டின்னு ஒன்று இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ஒன்றும் பெரிய தவறாவோ இல்லை டாஸ்க்கு எகென்ஸ்டாவோ அன்ஷிகா பண்ணலை. அதுக்கு எல்லாரும் சேர்ந்து உள்ளப்போ அப்படி டாமினண்ட்டாக சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. சௌந்தர்யா அப்படி பாஞ்சுக்கிட்டு போக வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி பாஞ்சுக்கிட்டு சௌந்தர்யா போய் அது வந்து ரொம்ப ரஃப்பாக ரொம்ப ஃபிசிக்கலாக ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அதுக்கு வந்து கையை பிடிக்கிறாங்க, அடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபிசிக்கலாக ரஃப்பாக பிடிச்சி நீங்கள் விடுதிக்குள்ளே போன்னு சொல்கிறது ஸ்லேவரி. அது வந்து slavery, it is not labour. லேபர்னா இப்போ வந்து அவங்களுக்கு தான் ஹியூமன் ரைட்ஸ் இருக்குது, யூனியன் இருக்குது. அதே மாதிரி தான் இதுலேயும் பிக் பாஸ்லேயும் காட்டுறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம்னா கூட அதை வந்து கொந்தளிச்சு வருவாங்க. இப்போ எல்லாரும் அவ்வளோ தூரத்துக்கு யூனியனோட ரைட்ஸும் யூனியனோட ரூல்ஸும் அவங்களுக்கு லேபர்ன்ற ஒரு விஷயத்தையே வந்து அவங்கள அது மாதிரி டேக் பண்ணக்கூடாது, அவங்கள எதுவும் இன்சல்ட்டாக பண்ணக்கூடாது, டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடத்தக்கூடாதுன்னு பொதுவாகவே இருக்குது. அப்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு டாஸ்காக பண்ணும்போதும் அது ஒரு மனிதாபிமானத்தோடு வித் ஒரு டிக்னிட்டி, ஒரு ஒரு அழகாக இன்னும் மற்றவங்களை எம்ப்ரேஸ் பண்ணி கூட வேலை வாங்கலாம். இப்படி மேனேஜர்னா டாமினண்ட்டாக அப்படி இருக்கக்கூடாது. பத்து எட்டு மேனேஜர்ஸ் இருக்காங்கன்னா அந்த எட்டில் அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு மேனேஜர்ஸ் அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கிட்டத்தட்ட எட்டு பேருமே டாமினண்ட்டாக இருந்தால் எப்படி? அது வந்து சௌந்தர்யா தப்பு தான் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க, ரஃப்பாக பண்ணாதீங்கன்னா அவங்க வந்து எப்பவுமே அந்த கிளாஸில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் செல்ஃப் ரெஸ்பெக்டும் அவங்களுக்கு அந்த மாதிரி அவங்களுக்கு ஆல் ஆல்ரெடி ஒரு இன்ஃபீரியராக இருப்பாங்க. சரி, நம்ம லேபர் அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, நம்ம சின்ன ஆளுங்கன்னு ஒரு இன்ஃபீரியர் இருக்கும். அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை வந்து இன்னும் கொஸ்டின் பண்ணுற மாதிரி, ப்ரொவோக் பண்ணுற மாதிரி ஒரு செயல் இருந்தால் எல்லாம் சேர்ந்து பிரச்சனை தான் பண்ணுவாங்க. அதுக்கு மேலும் மேலும் ஒரு கையை நீட்டினதுக்கு அடிச்சது ஓகே, எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம முத்துக்குமரன் வந்து அருண் அங்கே வந்து லேபரராக இருக்கும்போது மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து பிரச்சனையை சால்வ் பண்ண தீபக் முதற்கொண்டு அருணை கார்னர் பண்ணி அருண் எது பேசினாலும் பிரச்சனை, எது அவனை பேசவே விடக்கூடாது அந்த மாதிரி பண்ணாங்க. முத்துக்குமரன் போய் முத்துக்குமரன் மிகப்பெரிய தவறு பண்ணி அதுக்கு மன்னிப்பு கேட்கறது கூட ஒரு பெருசாக வந்து ஏதோ ஒன்று மன்னிப்பு கேட்டாங்களே அவங்க இந்த டாஸ்க் பண்ணிட்டோம் அப்படி சொல்லிட்டு மேனேஜர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒருமித்து அவங்கள மன்னிக்க தயாராகிட்டாங்க. அது என்ன கான்செப்ட்னு புரியல. இன்னொன்று என்னன்னா, ஜாக்லின் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், ஒரு ஒரு வாரம் யாராவது எலிமினேட் ஆக போகும்போது அவர் ரெண்டு ரெண்டு பேரை மூணு மூணு பேரை அவள் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிட்டே இருக்கா. அவள் ரொம்ப சாணக்கியத்தனமாக விளையாடுறா. She's very very cunning, very very cunning and very very smart player. அது ஏதோ இன்னசென்ட்டாக பண்ணுற மாதிரி, தெரியாமல் பண்ணுற மாதிரி முதல்ல கேங் ஃபார்ம் பண்ணி டாஸ்க் விளையாடாமல் இருந்தா அவளுக்கு பிடிச்ச ஆளுங்களே வந்து இது பண்ணிட்டு இருக்கா. ஜெஃப்ரி வந்து ஆப்போசிட்டாக போனான்னா சௌந்தர்யா ஒரு தப்பு பண்ணுறா, அப்பயும் சௌந்தர்யாவை போய் திருப்பி திருப்பி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை போய் அவன் அவன் சௌந்தர்யா திடீர்னு அவனுக்கு எகேன்ஸ்டாக பேசுவான்னு ஜெஃப்ரி நினைக்கல. அதுக்கு அவன் ஒரு ஜஸ்ட் ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணி விட்டான். அது அவ்வளோதான், அதுக்கு அவ்வளோதான் மதிப்பு. ஜஸ்ட் அது ரயான் வந்து இங்கே சொல்ல அது ஒரு பெரிய பிரச்சனை. திருப்பி ஜெஃப்ரி ஏன்டா என்கிட்ட பேச மாட்டேங்கிற, ஏன்டா என்கிட்ட பேச மாட்டேங்கிறேன்றா. ஆனால் ஜெஃப்ரி இல்லாத போது அவன் டிசர்விங் கிடையாது அப்படி இப்படின்னு மற்றவங்கள மேனிப்புலேட் பண்ணுறாங்க, மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க ஜாக்குலின்னு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து எப்பவுமே வந்து அவள் ஸ்டாண்ட்லேருந்து மாறுற மாதிரியே தெரியல, அவள் கரெக்டாக தான் இருக்கிறா. அவளுக்கு கோவமாக இருந்து எதாக இருந்தாலும் அந்த நேரம் தானே தவிர்த்து அதுக்கப்புறம் அது கேரி ஃபார்வர்ட் பண்ணி அது மனசுக்குள்ளே வச்சு பழகுற பழக்கம் இல்லை. அது ஒன்று தான் நான் வந்து சௌந்தர்யா வந்து ரொம்ப அதீத கோவப்படுறாங்க, டக்கு டக்குன்னு இமோஷனல் ஆகிடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு பிளேயரை நீ போய் தெருவில் போ, நீ வே வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்கிற உரிமை சௌந்தர்யா கிடையாது. இப்படி இருந்தாலும் அவங்க வந்து அந்த நேரத்துக்கு கோவம் காட்டிட்டு அவங்க நார்மலாக இருக்காங்க. அவங்க ஃபைனலிஸ்ட் வரைக்கும் வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது வெளியே. எப்பவுமே ஏதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து ஃபேன் பேஸ் வந்துடும் பிக் பாஸில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு. ஸோ அந்த ஃபேன் பேஸ் அவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ அதனால சௌந்தர்யாவை விட்டுருவோம். ஆனால் இந்த ஜாக்லினும் மஞ்சரியும் ஒரு ஒருத்தங்களா போயிட்டு அவங்க மஞ்சரியெல்லாம் ஒரு ஆளை வந்து கா ஒரு ஆளை வந்து இன்னொருத்தங்கிட்ட முத்துக்குமரன் கிட்ட அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசும்போது ஒரு ஒருத்தங்களா இவங்க மனசுல இருக்கிறது அவங்க மனசுல. ஆனால் ம முத்துக்குமரனுக்கும் மஞ்சரிக்குமே வந்து ஒரு உள்ளே இருக்குது அப்படின்றத என்னோட ஒரு கணிப்பு. இல்லைன்னா தொழிலாளருக்கு போக சொல்லும்போது மஞ்சரி முத்துக்குமரனை கை காட்ட மாட்டாங்க, வேற யாராவது தான் கை காட்டணும். ஸோ நான் எனக்கு இப்படி ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடையாது, நான் கிளியராக நான் விளையாட்டை விளையாட்டை தான் பார்க்குறேன், டாஸ்க்கு தான் விளையாடுறேன் அப்படின்றதுல விளையாடுறாங்க. Serious game, it's serious business, it's serious பிஸ்னஸ்ன்னா எப்போ பார்த்தாலும் சீரியஸாகவே விளையாடணுமா? எனக்கு தெரியல. அதுவுமே நான் வந்து அதே மாதிரி எப்பவுமே நெகட்டிவாக இருக்கிறதும், எப்பவுமே மற்றவங்க கிட்ட இருக்கிற தவறுகளை பார்க்கறதும், மற்றவங்க மேலே ஒரு வன்மம் வச்சிருக்கிறது தான் நீ டாஸ்க்கை நல்லா விளையாடுறேன்னு ஒரு அர்த்தமா? கிடையாது. எல்லாம் கோபம் வரும்போது கோபத்தை காட்டணும், பாசம் வரும்போது பாசத்தை காட்டணும். முக்காவாசி பேருமே ஃபேக்காக இருக்காங்க, நெகட்டிவாக இருக்காங்க. ஒன்று ரெண்டு பேர் உண்மையான பாசத்தோடையும் உண்மையாக உண்மையாகவே இருக்காங்க. அவங்களால என்ன முடியுமோ அதை செய்கிறவங்களையும் இவங்க வந்து ஃபேக்காக இருக்காங்க, இல்லைன்னா கேப்பபிள் இல்லாத பிளேயர்னு சொல்கிறாங்க. ஜெஃப்ரி அவனுக்கு வந்து அவன் வந்து எல்லார்கிட்டையுமே ஃபர்ஸ்ட்லேருந்தே கேர்ள்ஸ் எல்லார்கிட்டையுமே அவன் அக்கா அக்கான்ட்டு எல்லார்கிட்டையுமே தான் பாசமாக இருந்தாங்க. அவனே இப்போ வந்து இவங்க குரூப்லேருந்து கொஞ்சம் விலகி போயிட்டான்ற காரணத்துக்காக ஜாக்லின் வந்து அவனை ஒரு டேக் பண்ண பார்க்குது. மஞ்சரி அந்த எப்படி எரியிற எண்ணெயில் கொஞ்சம் கூடி நேர எரியிற நெருப்பில் கொஞ்சம் கூடி எண்ணெய் ஊற்றுவோம், நல்லா புசு புசுன்னு ஊற்றுது. முத்துக்குமரன் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து அவன் மனக்குமுறலை எங்கேயாவது பேசி ஆகணும்னு பேசிட்டு தான் இருக்காங்க. இவ்வளோ நெகட்டிவிட்டியோட இப்போ வந்து நடந்திருக்கிற இதில் பெஸ்ட் பிளேயர் சூஸ் பண்ணியிருக்கிறது ஓரளவுக்கு ஓகே. முத்துக்குமரன் நிஜமாவே ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் தான். ஸோ முத்துக்குமரன் அண்ட் விஷால் எல்லாம் விளையாட போகிறாங்க. Let's see who's going be the captain. அதை அதை மீறி இன்னொரு விளையாட்டு என்னென்னா, அடுத்த வாரம் யார் யார் வெளியில் போகிறாங்கன்னு பார்க்குறதுக்கு நானும் அவளோட காத்திருக்கேன். எனக்கு ரெண்டு பேர் தோணுது. எனக்கு மேக்ஸிமம் ரயான் போவான்னு தோணுது. நீ இந்த வாட்டி டபுள் எவிக்ஷன் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். டபுள் எவிக்ஷன் இந்த வாரம் வேண்டாம், அடுத்த வாரம் வச்சுக்கோங்க. எப்படியாவது இந்த எனக்கு பிடிக்காத ரெண்டு மூணு பேரை அமுச்சு விடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் bigg Boss, எனக்காக இதை பண்ணுங்கள்.